செங்கோட்டை அருகே மெட்ரோ ரயில் நிலையம் கேட்டு 1 பக்கத்தில் திங்கட்கிழமை மாலை 6:52க்கு ஹூண்டாய் i20 car குண்டு வெடித்து 13 பேர் பக்கம் மரணம் அடைஞ்சிட்டாங்க. 40 பேர் பக்கம் தீவிர சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சிசிடிவி கேமராவை ஆய்வு பண்ணும்போது அந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3:19க்கு பக்கத்தில் இருக்கிற பார்க்கிங்கில் நிப்பாட்டப்பட்டதாகவும், அங்கேருந்து கரெக்டாக 6:30 மணி போல் அந்த காரை வந்து அந்த பார்க்கிங்லேருந்து கிளம்புனதாக தெரியுது. இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்ட விசாரணையில் அந்த காரை டாக்டர் உமர் அப்படிங்கிறவர் ஓட்டி வந்ததாகவும், அந்த காருக்குள்ள அம்மோனியம் நைட்ரேட் மற்றும் RDX வெடிமருந்து இருந்திருக்கலாம் அப்படின்னு நிபுணர்கள் வந்து சந்தேகிக்கிறாங்க. அந்த காரு பக்கத்து அந்த சிக்னல் கிட்ட வரும்போது ரொம்ப ஸ்லோவாக தான் வந்திருக்கு. கரெக்டாக 6:52 இருக்கும். 6:52 போல் அந்த கார் வந்து ஸ்லோவாக வந்து நின்றுருக்கு. நின்ன காரு ஒரு சில வினாடிகள்ல வெடிச்சு சதறிக்கு. வெடிச்சு சதறினதுல ஒரு 150 மீட்டருக்கு சுத்தி இருந்த கார்கள், அங்க இருந்த பொருட்கள் எல்லாமே தூக்கி வீசப்பட்டிருக்காங்க. அங்க இருந்த மக்களும் உட்பட தூக்கி வீசப்பட்டிருக்காங்க. தூக்கி வீசப்பட்டதுல 13 பேர் பக்கம் இது வரைக்கும் இறந்திருக்காங்க. 40 பேர் பக்கம் மருத்துவமனையில சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சம்பவத்தை தூரத்துல இருந்து பார்த்த ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, மிகப்பெரிய சத்தம் கேட்டுச்சு, அந்த சத்தம் கேட்டதுனால நான் ஏதோ பூகம்பம் அந்த மாதிரி தான் வந்துருச்சுன்னு நினைச்சு நான் கீழே விழுந்துட்டேன். கீழே விழுந்து நான் திரும்ப எந்திரிக்கிறேன், என்னால ஸ்டெடியா நிக்க முடியல. மறுபடியும் கீழே விழுறேன், மறுபடியும் எந்திரிக்கிறேன், ஸ்டெடியா நிக்க முடியல. இந்த மாதிரி நான் 3 முறை எந்திரிச்சு விழுந்தேன் அப்படின்னு பக்கத்துல இருக்கிற ஒரு கடைக்காரர் வந்து சொல்லியிருக்காரு. இன்னொருத்தர் பக்கத்துல இருக்கிற பிளாட்ல இருந்தவர், இந்த ஜன்னலே இடிஞ்சு வந்து மேல விழுற மாதிரி சத்தம் கேட்டுச்சு, நான் என்னன்னு இறங்கி வந்து பார்க்கும்போது உங்க கார் வந்து தூரத்துல தீ பிடிச்சி எரிஞ்சிட்டு இருந்துச்சு அப்படிங்கறத அவர் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது தீவிரவாதிகள் செஞ்ச சதிதான் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. வழக்கமா தீவிரவாதிகள் தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க, ஏன் இந்த முறை டாக்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் வந்து விசாரணை பண்ணும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ட்ரீட்மெண்ட் எடுக்க வந்த தீவிரவாதிகள் வந்து அங்க இருக்கிற டாக்டர் கூட பழகி அவங்க மூலியமா இதை செயல்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. வெடிமருந்து சம்பந்தமா இது வரைக்கும் 4 டாக்டரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவத்தை பத்தி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. அமித்ஷா அவர்கள் வந்து கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. ராஜ்நாத் சிங் அவர்களுமே கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ராகுல் காந்தி அவர்களுமே இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. இப்பதான் நம்ம நாடு ஆபரேஷன் சிந்தூரை வெற்றிகரமா செஞ்சு முடிச்சாங்க. இதை வந்து ஒருபோதும் விட்டுறக்கூடாது. இந்த சம்பவத்தை யாரு தொடர்புடையவனு எல்லாம் ஃபுல்லா விசாரிச்சு கண்டிப்பா அனைவருக்குமே மரண தண்டனை தர வேணும் அப்படிங்கறதான் இங்க இருக்க எல்லாரோட எதிர்பார்ப்பா இருக்கு. இறந்த 13 பேருக்கும் 13 குடும்பம் இருந்திருக்கும். அவங்களுக்கு ஏகப்பட்ட பொறுப்பு இருந்திருக்கும், ஏகப்பட்ட கடமை இருந்திருக்கும். ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஏதோ ஒரு வேலைக்காக தான் வந்திருப்பாங்க. இப்படி ஒரு அசம்பாவிதம் ஏற்படும்னு அவங்க கனவுலையும் நினைச்சிருக்க மாட்டாங்க. இறந்த 13 பேரோட ஆன்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிக்கிறேன். அரசாங்கம் இதுக்கு எதிராக மிகப்பெரிய நடவடிக்கை எடுக்கணும். இது சம்பந்தப்பட்ட அனைவருக்குமே மரண தண்டனை விதிக்கணுங்கிறத எல்லார் சார்பும் நானும் கேட்டுக்கிறேன். இந்த நிகழ்வு பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. SureshThink சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்றது தான் எங்களை அடுத்தடுத்த வீடியோ வரிசையா போடுறதுக்கு மோட்டிவேட் பண்ணும். நன்றி, வணக்கம்.